இஸ்ரேல் தங்கள் நாட்டில் இருந்து வெளிநாடுகளுக்கு டூரிஸ்டாக போபவர்கள் அந்த மாதிரி மக்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இனிமேல் வந்து மாலத்தீவுக்கு போகாதீங்க, இந்தியாவுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாலத்தீவினுடைய கடற்கரை மிகுந்த அழகானது அப்படின்னு சொல்லிட்டு அதிக பயணிகள் வந்து மாலத்தீவிற்கு செல்வது வழக்கம். மாலத்தீவு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள், அதாவது இஸ்ரேலியர்களை நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் எங்கள் நாட்டிற்குள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மறுபடி கண்டனம் தெரிவிக்கும் வகையில் வந்து இஸ்ரேல் வந்து இப்படி சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் எம்பசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கேரளாவிலேருந்து கோவா வரைக்கும் உள்ள இந்திய கடற்கரையை ஃபோட்டோ எடுத்து அதில் போட்டு இந்த கடற்கரைக்கு செல்லுங்கள், இங்கே வந்து உங்களை வரவேற்பதற்கும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த நாட்டில், இது அதை விட கூட இது அழகான கடற்கரையாகத்தான் இருக்கிறது, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லி அந்த நாடு வந்து இன்றைக்கி விளம்பரப்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் லட்சத்தீவு போட்டோக்களையும் கூட அதில் பகிர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் இங்கெல்லாம் செல்லலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நாட்டு பயணிகளுக்கு வழிகாட்டியிருக்கிறது இஸ்ரேல்.
வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இந்த இடத்துல தான் நம்ம ரெண்டெண்ணத்தை புரிஞ்சுக்கணும். நான் இதுக்கு முன்னாடி வேறு பல கம்பெனியில் வந்து இந்த ஏர் டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் இப்போ இதெல்லாத்தையும் நிறுத்தி ஈஸ்மை ட்ரிப்புன்னு ஒரு கம்பெனியில் தான் நான் இப்போ டிக்கெட் எடுக்கிறேன். கடந்த 2-3 பிரயாணமாக. ஒரே காரணம் என்ன அப்படின்னா, மால்டீவ்ஸ் புக்கிங் எல்லாம் கேன்சல் பண்ணால் என்றைக்கு இந்தியாவை பற்றி மால்டீவ்ஸ் கேவலமாக பேசிச்சோ அன்னையோட. ஸோ இந்த மாதிரியாக தன் நாட்டுக்கு தன் இனத்துக்கு எவன் துரோகம் பண்ணுறானோ, எதிராக இருக்கிறானோ அவனை புறக்கணிக்க வேண்டும். அப்போத்தான் அவன் பாடம் படிப்பான். இந்த நிலைப்பாட்டை இன்றைக்கி இஸ்ரேல் எடுத்திருக்கு. இப்போது நீங்கள் வந்து நம்ம that is Konkan cost போட்டிருக்காங்க, மலபார் அண்ட் கொங்கன் கோஸ்ட்டு, இந்த பக்கம் காமரின் கோஸ்ட்டு, இந்த ஃபோட்டோஸ் இருக்குது.
மலபார் கோஸ்ட்.
அப்புறம் வந்து லக்ஷதீபோடது இருக்குது. நம்ம இதுக்கு இடையில ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். எதை பார்க்கணும் அப்படின்னா, இப்படி ஒரு அடிப்படைவாத மதவாதத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு நான் பிரயாணம் போகிறேன்னு நம்ம சிஎம் கிளம்புனார்.
ஆமாம்
ஏன் இஸ்ரேல் வந்து டெவலப்டு நேஷனாக இருக்குது, ஏன் நம்ம நாடு இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இஸ்ரேலில் இருக்கிற தலைவர் எப்படி இருக்கார், நம்ம நாட்டோட சிஎம் எப்படி இருக்கார், பார்த்துக்க வேண்டியது. ரெண்டாவது, இந்த அரசாங்கத்தின் அறிவிப்பு வருவதற்கு முன்னாடியே நிறைய ஜூவிஷ் ட்ராவலர்ஸ் இந்தியாவுக்கு வர தொடங்கினாங்க, மால்டீவ்ஸை ஷன் பண்ணிட்டு. கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஏதோ ஒரு டூரிஸ்ட் வரும்போது லோக்கலில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஏதோ எதிர்த்து ஏதோ பண்ணாங்கன்னு கூட ஒரு நியூஸ் ஐட்டம் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தது.
ஆமாம்.
அப்போ இந்த நாட்டுக்கு வந்தால் கூட நாங்கள் விரட்டுவோம்னு சொல்லி இப்போ ஒரு ப்ரோ பேலஸ்டீன் குரூப் நம்ம நாட்டிலேருந்து இந்த வேலையை பார்த்துச்சு. அப்போ எந்த அளவு வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். இங்கே டூரிசத்தோடு நீங்கள் சொன்னதுனால, நீங்கள் அதுவும் அந்த கேரளா கோஸ்டெல்லாம் காணிச்சதுனால நம்ம அதோடு இதை இணைச்சி பார்க்கணும்.
ம்
அப்போ இந்த நாட்டுக்கு அவன் வந்தால் கூட நான் அவனை விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறதாகத்தானே. அப்போ இந்த பேலஸ்டீன்கக்கூடிய தேசத்துக்கான போராட்டமா, இல்லை பேலஸ்டீன்கக்கூடியது ஒரு இஸ்லாமிய ஏகாதிபத்தியத்தின் அடையாளமா?
இஸ்லாமிய ஏகாதிபத்தியத்தின் அடையாளம்.
ஏகாதிபத்தியத்தின் அடையாளம். அப்போ ஒரு மத ஏகாதிபத்தியத்துக்காக நம்ம ஊர்லேயும் போர் நடக்குதுன்னா நாளைக்கு ஏன் அது நமக்கு மீது ஒரு பாதிப்பாக வராது? இதானே கிலாஃபத்து.
கண்டிப்பா.
இப்போ அந்த கிலாஃபத்து மனப்பான்மை இன்னும் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது, நம்ம இதை எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு மால்டீவ்ஸுக்குள்ள போக்கு. நான் முன்னாடி சொன்னது தான், ஒரு தரம் வரலாற்றில் வழுக்கி விழுந்தால் அதிலிருந்து பாடம் படிச்சுக்கணும்னு. அமெரிக்காவினால் வாழ்ந்து கொண்டு இருந்தது பாகிஸ்தான். இல்லைன்னா பாகிஸ்தான் ஆரம்பித்த நாள்லேயே கொஞ்ச நாள்லேயே காணாமல் போயிருக்கும். அமெரிக்காவை விட்டு விட்டு சைனா கிட்ட போச்சு பாகிஸ்தான். தொடர்ந்து இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வளர்த்தது. இன்னைக்கு பாகிஸ்தான் நிலைமை என்ன
சோத்துக்கு வழி இல்லை.
ஆச்சு? மால்டீவ்ஸ் இன்னைக்கு இதே வேலையை செய்து கொண்டிருக்கிறது. சுனாமி முடிஞ்ச உடனே லஷ்கர் இ தொய்பாவுக்குள்ள ப்ரீச்சர்ஸ் எல்லாம் போய் அங்கே போய் மால்டீவ்ஸில் வந்து ஆஃப்டர் சுனாமி ஒர்க் பண்ணாங்க.
ஆமாம்.
ஃபண்டிங் ஹெல்ப் எல்லாம் சைனா அந்த நேரத்தில் மறைமுகமாக பண்ணி எல்லாம் பண்ணிச்சு. அதை வந்து ஒரு ரேடிக்கலைஸ்டு நாடாக மாற்றியது. அதன் விளைவு என்ன? இன்றைக்கி இந்தியாக்காரன் போக மாட்டேங்கிறேன். அதனால தான் நான் ஈஸ்மை ட்ரிப்பில் ஆரம்பித்தேன்.
ம்.
ஒரு இந்தியனும் போகக்கூடாது. ஈஸ்மை ட்ரிப்பு இது பண்ண தடை பண்ணான். உடனே நிறைய இந்தியர்கள் போகிறதுன்னு பாட்டினா, இப்போ இஸ்ரேலியர் அவன் நிப்பாட்டுறான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்களும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மத அடிப்படைவாதத்தை காரணம் காட்டி போகிறத நிப்பாட்டியாச்சுன்னா இன்றைக்கி பாகிஸ்தான் என்ன நிலையில் இருக்கோ இதே நிலை நாளைக்கு மாலத்தீவுலையும் ஏற்படும். பாகிஸ்தான் ஏன் அந்த நிலைப்பாட்டை எடுத்தது? ஏன்னா அடிப்படைவாத இஸ்லாமுக்கு அது சைனா நெருக்கம்.
ம்.
இவன் ஏன் இன்றைக்கி ப்ரோ சைனீஸ் ஸ்டாண்ட் எடுக்கிறான்? அடிப்படைவாதத்துக்கு நெருக்கம்.
நெருக்கம்.
அப்போ அடிப்படைவாதம் தான் ஒவ்வொரு நாட்டையும் அழித்து கொண்டிருக்கிறது. இதை முதல்ல வந்து இந்த நம்ம நாட்டில் இருக்கிற துலுக்கம் புரிஞ்சுக்கணும். இந்த பாரு, நீ இந்த அடிப்படைவாதி ஆனதுனால தான் இந்தியன் டூரிஸ்ட்டை உன்னை விட்டு போனான்.
ஆமாம்.
அடிப்படைவாதி ஆனாலும் இன்றைக்கி அவன் உன்னை விட்டு போனான். அடிப்படைவாதி ஆனதுனால தான் என்னாச்சு, பாகிஸ்தானுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு கிரே லிஸ்ட்டில் கொண்டு FATFல வச்சு இன்றைக்கி ஒன்றும் வராத நிலவை இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு ஆகிப்போச்சு.
FATF வச்சுருக்காங்க.
இந்த அடிப்படைவாதத்தை ஆரம்பித்தால் நம்ம நிர்மூலமாகி விடுவோம் அப்படிங்கக்கூடிய மெசேஜை இந்த செய்தியை வைத்தாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண துலுக்கர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
உங்களை இலக்கி விடுறதுக்கு உங்களை ஒருத்தனை எதிரியாக காணிச்சு உங்களை பயன்படுத்துவதற்கு 10 பேர் வருவான், அவன் பழைச்சிட்டு போயிடுவான். ஆனால் உங்கள் நிலைமை தான் மோசமாகுது. வசதியான நாடு ஆப்கானிஸ்தான், இன்றைக்கி அதோட நிலைமை என்ன? சிரியா இன்றைக்கி அதோட நிலைமை என்ன? சுடுகாடு.
சுடுகாடு.
லெபனான் அடிப்படைவாதத்துக்கு பின்னாடி போனதுனால தான் இதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக.
இந்த அழிவு இன்று மால்டீவ்ஸையும் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இது வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடராக நரேந்திர மோடி இருந்ததுனால இஸ்ரேல் என்ன சொன்ன நேரம் வந்து இந்தியாவுக்கு போகணும்.
இந்தியாவுக்கு போவோம்,
ஸோ இதுதான் குளோபல் லீடர்ஷிப்புன்னு சொல்கிறது. இன்றைக்கி அதை வந்து நரேந்திர மோடி அவர்கள் ப்ரொவைடு பண்ணியிருக்கிறதுனால நான் ஒரு பாசிட்டிவ் அலையன்ஸ் என்று உலக அளவில் இன்றைக்கி டெவலப் ஆகிட்டுருக்கு.
டெவலப் ஆகிட்டுருக்கு.
மால்டீவ்ஸ் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். அடிப்படைவாத கருத்துக்களை பரப்புபவர்கள் எப்படியெல்லாம் அடிப்படைவாதம் அழிவை தேடி தந்து கொண்டிருக்கிறது என்பதை உலக வரலாற்றிலிருந்து புரிந்து கொண்டு திருந்தி இருக்கிற நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். சக மனிதர்களை காஃபிர் என்று ஒதுக்காதீங்க, மனிதர்களாக எல்லாரையும் பாருங்கள்.
உருவாக்காதீங்க.
இந்த பண்பாட்டை வளர்த்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உலகம் நன்றாக இருக்கும். இதைத்தான் இந்த செய்தியில் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.